ம். ஹாய் வணக்கம். நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, S Q L ஆப்ரேட்டர்ஸை பற்றி பார்த்தோம். ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம அரித்மெட்டிக் ஆப்ரேட்டர்ஸும் அப்புறம் என்ன பார்த்தோம், கம்பேரிசன் ஆப்ரேட்டர்ஸும் பார்த்தோம். கரெக்டாக? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ரிமைனிங் உள்ள டூஸும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அரித்மெட்டிக் ஆப்ரேட்டர்னு பார்த்தது, கம்பேரிசன் ஆப்ரேட்டர்ஸ் பார்த்தாச்சு. ஸோ இன்னும் மிச்சம் இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, logical law logical operators and special operators. ஓகேங்களா? இப்போ லாஜிக்கல் ஆப்ரேட்டர் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆம், இந்த அண்டு, ஆறு, அப்புறம் நாட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு எண்ணம் உண்டு. ஸோ அதைத்தான் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா லாஜிக்கல் ஆப்ரேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் எங்கே யூஸ் ஆகும் அப்படின்னா வேர் கிளாஸில் தான் யூஸ் ஆகும். ஓகேவா? ஸோ லாஜிக்கல் ஆப்ரேட்டர் கொஞ்சம் இடம் கொடுத்துக்கிடுவோம். ஸோ இப்போ ஏதாவது ஒரு டேபிள் எடுத்துக்கிடுவோமா? இப்போ இந்த கஸ்டமருங்கிற டேபிள் எடுத்துக்கிடுவோம். Select star from customer. So இந்த டேபிள் எடுத்து இது உள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நேம் வந்து மேரின்னு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் எழுதுவோம். ஓகேவா? Where where first name equal to Mary and last name equal to Smith. So அந்த மாதிரி போட்டோம்னா என்ன மீனிங்னா, இந்த ஃபர்ஸ்ட் நேமும் மேட்ச் கண்டிஷனும் மேட்சாக இருக்கணும், இந்த செகண்ட் கண்டிஷனும் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் இந்த கஸ்டமர் டேபிளில் உள்ள எல்லா டேட்டாஸும் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ இப்போ நான் கொடுக்குறேன் பாருங்கள். ஸோ என்ன வருதுன்னா வருது ஃபஸ்ட்டு ஓகே ஸ்பெல்லிங் தப்பு. ஸோ ரன் பண்ணுவோம். ஸோ இப்போ என்ன இருக்குது அப்படின்னா ஒரே ஒரு ரெக்கார்டு தான் வந்துருக்கு. ஏன்னா ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் இவங்ககிட்ட இது மட்டும்தான் இருக்குது. சரிங்களா? இப்போ வேறு ஏதாவது பண்ணுவோம். இப்போ மேரியில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரில, ஜஸ்ட் ரன் பண்ணி பார்ப்போம். மேரிலும் ஒருத்தங்க தான் இருக்காங்க. ஸோ ஒன்றும் பண்ண முடியாது. ஸ்டோர் ஐடி ஒன்று. சரி, இதோட மெயின் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஓகே லாஜிக்கல் ஆப்ரேட்டரில் அப்போ சொன்ன மாதிரி அண்டு, ஆறு, நாட் இது மூணு தான் லாஜிக்கல் ஆப்ரேட்டர்ஸ். இதில் வந்து ஃபஸ்ட்டு இப்போ அண்டு நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? இது என்ன ஆகும்னா, நீங்கள் எத்தனை அண்டு வேணாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஆனால் அந்த கண்டிஷன் தான் சாட்டிஸ்ஃபைட் ஆன ரெக்கார்டு மட்டும்தான் இங்கே வந்து ஷோ ஆகும். இதுதான் அந்த கண்டிஷனோட ரூல்ஸு. இப்போ இதே மாதிரி வேற ஒரு கண்டிஷன் எடுப்போம். ஆறு ஃப்ரம் கஸ்டமர். ஆக்சுவலாக நம்ம இதே காப்பி பண்ணி வந்துக்கலாம். ஸோ இதை காப்பி பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ அங்கே அண்டுக்கு பதிலாக ஆர் கொடுத்தா என்ன ஆகுனா, இதில் ஏதாவது ஒரு கண்டிஷன் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னாலும் நமக்கு ரிசல்ட் வரும். பட் ஆனால் ஸ்மித் இதில் வந்து ஒருத்தர் தான் இருக்கிறாங்க. வேற ஏதாவது காமன் மேட்ச் இருக்கான்னு பார்ப்போமா?
Jason, William, Tyler, Thompson இந்த மாதிரி தானே இருக்குது. ம் என்ன பண்ணுறது? ஏதாவது common. Okay, let's say we find out. Select count star from customer group by first name. Spelling தப்பா டைப் பண்ணியிருக்கோமோ? Group by having count of star equal to greater than ஒன்னாக இருந்துச்சுனாலே நமக்கு ஏதாவது கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கோம். ஸோ டூ இருக்குது. ஸோ அப்போ வந்து ஃபர்ஸ்ட் நேமை இங்கே ஷோ பண்ணுவோம். இது என்னென்னா ஆக்சுவலாக டூப்ளிகேட் கண்டுபிடிக்கிறதுக்காண்டி இதை யூஸ் பண்ணுவோம் நாங்கள். இந்த ட்ரேசி அப்படிங்கிறத நமக்கு கொடுப்போம். ஸோ இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ அந்த ஃபர்ஸ்ட் இதை ரன் பண்ணுவோம். இப்போ இதுக்கு என்ன அர்த்தம் வரும்னா, ஃபர்ஸ்ட் நேமில் ட்ரேசி இருந்தாலும் சரி, லாஸ்ட் நேம் ஸ்மித் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து எனக்கு இந்த ஆன்சரை கொடுங்க அப்படின்னு நம்ம ஷோ பண்ணுறோம் சொல்கிறோம் அவங்களுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரேசி, ஸோ ரெண்டு ஃபர்ஸ்ட் நேமில் ரெண்டு ட்ரேசி இருக்குது, லாஸ்ட் நேமில் ஒரே ஸ்மித் இருக்குது. ஸோ இதில் வந்து இந்த மாதிரி கண்டிஷன் சாட்டிஸ்ஃபைட் ஆனால் மட்டும்தான் வரும். இது ஓகேவாக இருந்தாலும் வரணும், இது ஓகேவாக இருந்தாலும் இல்லை, ரெண்டுமே ஓகேவாக இருந்தாலும் அது அத்தனை ரெக்கார்டி ஷோ பண்ணும். அதுதான் ஆர் கண்டிஷனோட ஒர்க்கு. சரிங்களா? இப்போ இந்த நாட் வந்து காமனாக நம்ம எப்படி யூஸ் பண்ணுவோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது கொஞ்சம் ட்ரிக்கியானது. இதுக்கும் நம்ம அப்போல ஒன்று பார்த்தோம் இல்லையா? அப்போல இதே மாதிரி ஒரு சினாரியோ பார்த்தோமா, not equal to. So இதுவும் அந்த மாதிரி சினாரியோ தான். ப்ராப்பராக வந்து நமக்கு வந்து ஒரு சினாரியோ அமைஞ்சா தான் கரெக்டாக ஒரு ஆன்சர் கிடைக்கிற மாதிரி வரும். இல்லை அப்படின்னா நிறைய ஆன்சர்ஸ் வரும். ஸோ நாட்டு ஃபஸ்ட் நேம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு ஃபஸ்ட் நேம் கொடுத்தோம், not active equal to ஜீரோன்னு கொடுத்துருவோம். ஸோ இப்போ என்ன ஆகும்னா ஜீரோ மட்டும் இருக்காது, நம்பர் ஒன்ல உள்ள ஸ்டேட்டஸ் எல்லாம் ஷோ ஆகும். ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரெக்கார்ட்ஸ் இருந்துச்சு, இப்போ ஐநூற்றி எண்பத்தி நாலு ரெக்கார்டு வந்துருக்குது. ஸோ ரீசன் என்னென்னா, ஆக்டிவாக இருக்கவங்க தான் அதிகமாக இருக்காங்க, இன்ஆக்டிவாக இருக்கவங்க கம்மியாக இருக்காங்க. ஸோ இப்போ இதை மாற்றி போடுவோம். ஸோ ரிமைனிங் உள்ள அந்த சம்திங் பதினாறு பதினஞ்சு ரெக்கார்ட்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அது மட்டும் நமக்கு பதினஞ்சு ரெக்கார்ட்ஸ் இருக்குது. ஸோ இன்ஆக்டிவ்ல இருக்கிறது மட்டும் வந்துருச்சு. ஏன்னா நாங்கள் ஆக்டிவ்னு கொடுத்துருக்கேன். Not active அப்படிங்கிறது அந்த, ஏன்னா லாஜிக்கல் ஆப்ரேட்டர் செக் பண்ணுறதுக்காண்டி not use பண்ணிட்டு வந்த வேறு கண்டிஷன்ஸில். பெரும்பாலான டைமில் நம்ம இந்த நாட்டை இப்படி யூஸ் பண்ணவே மாட்டோம். சரிங்களா? எப்போதுமே மோஸ்ட் ஆஃப் the time என்னோட நாலேஜ் படி நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த அண்டு யூஸ் பண்ணுவோம், ஆர் யூஸ் பண்ணுவோம். எனக்கு தெரிஞ்ச லாஜிக்ஸ் எல்லாமே இந்த மாதிரி தான் வந்திருக்கு. இந்த ரே இந்த not scenarios வந்து ரொம்ப ரேர்.
சரிங்களா? ஸோ இப்படி தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா லாஜிக்கல் ஆப்ரேட்டரை யூஸ் பண்ணுவோம். ஓகே, ரிமைனிங் இருக்குது என்னதுன்னு பார்ப்போம். ரிமைனிங் இருக்குது ஸ்பெஷல் ஆப்ரேட்டர்ஸ். ஸோ அந்த ஸ்பெஷல் ஆப்ரேட்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கொஞ்சம் ஸ்பெஷலாக வித்தியாசமாக இருக்கும். இன்னு, நாட் இன்னு, ஸோ இந்த மாதிரி. அப்புறம் வேற என்ன இருக்குது? பிட்வீன் இருக்குது. வேற என்ன இருக்குது? இந்த லைக் ஆப்ரேட்டர்ஸ். ஸோ இதில் வந்து நல்லு, ஆக்சுவலி நல்லுன்னு டேரெக்டாக யூஸ் பண்ண முடியாது, இஸ் நல்லுன்னு தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ வேற என்ன இருக்குது? Is not null, sometime not நல்லுன்னு use பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை ஒர்க் பண்ணும்போது தெரியும். அப்புறம் எக்ஸிஸ்ட்னு ஒன்று இருக்குது. இதையும் நான் மோஸ்ட்லி அந்த அளவுக்கு யூஸ் பண்ணதில்லை, சம் சினாரியோக்கு யூஸ் பண்ணுவோம். எக்ஸிஸ்ட். ஸோ இவ்வளோ காலம் இந்த ஸ்பெஷல் ஆப்ரேட்டர்ஸ் இருக்குது. இது ஒன்று ஒன்று எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, இது வந்து ஒரு வேல்யூ நீங்கள் கொடுக்கலாம், நிறைய வேல்யூஸ் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி சொன்னீங்க. இப்போ மேலே உள்ளதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்கேன்? ஈக்குவல் டு கொடுத்துருக்கேன், நாட் கொடுத்துருக்கேன். இங்கே எத்தனை வேல்யூஸ் இருக்குது? நம்ம அந்த ஆறுன்னு கொடுக்கும் போதெல்லாம் ரெண்டு விதமான வேல்யூல ஏதாவது ஒன்று இருந்தாலும் நீ காட்டுன்னு சொன்னோம், கரெக்டா? ஆனால் நீங்கள் ஒவ்வொரு டைமும் இந்த first name first last name நீங்கள் கொடுத்துக்கிட்டே வரணும். சப்போஸ் டிஃப்ரெண்ட் காலமாக இருந்தால் நீங்கள் கொடுத்தாகணும், அதுக்கு வேறு வழியே கிடையாது. அதே மாதிரி தான் இந்த அண்ட் ஆப்ரேட்டர் மற்ற ஆப்ரேட்டர்லாம் நம்ம செக் பண்ணும்போது இதே சினாரியோ தான். பட் இங்கே வந்து நமக்கு மோர் தென் ஒன் வேல்யூஸை கொடுக்க முடியும். இப்போ அதே மாதிரி செலக்ட் ஸ்டார் ஃப்ரம் இந்த கஸ்டமருங்கிற டேபிள் கொடுக்குறோம், சரிங்களா? இதை கொடுத்துட்டு இப்போ ரன் பண்ணோம் அப்படின்னா, இப்போ ஏதாவது ஒன்று பேஸ் பண்ணி நம்ம கொடுக்கணும். இப்போ கஸ்டமர் ஐடி வந்து ஒன்று ரெண்டு மூணு வரிசையாக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வேர் கண்டிஷன்ஸில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கஸ்டமர் ஐடி இன் அப்படின்னு கொடுத்துட்டு ஒன்று கமா ரெண்டு அப்படின்னு கொடுத்துட்டு இப்போ ஓகே பண்ணோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கஸ்டமர் ஒன்று இல்லை ரெண்டு, இவங்க ரெண்டு பேரில் யார் இருந்தாலும் வரும். இதுவும் ஆர் ஆப்ரேட்டர் மாதிரி தான். பட் அங்கே என்ன வேற வேறு காலம் யூஸ் பண்ணோம். இங்கே ஒரே காலத்தில் ரெண்டு விதமான வேல்யூஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா எனக்கு ஷோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ கஸ்டமர் ஐடி ஒன்று, கஸ்டமர் ஐடி ரெண்டு உங்களுக்கு ஷோ ஆயிடுச்சு. ஸோ இப்போ இதே இது நாட் இன்னுன்னு கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ஒன்னையும் ரெண்டையும் தவிர ரிமைனிங் உள்ள கஸ்டமர்ஸ் ஐடிஸ் ஃபுல்லாக அங்கே ஷோ ஆகும். அவங்க ரிலேட் சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் ஃபுல்லாக வரும். ஸோ அப்போ என்ன, ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரெக்கார்ட்ஸ் வந்து இங்கே ஷோ ஆக ஆரம்பிக்கும், சரிங்களா? இப்போ அடுத்து பிட்வீன் ஒன்று பார்க்குறோம். ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸோ இன்னு பார்த்தாச்சு, நாட் இன் பார்த்துட்டோம், அப்புறம் பிட்வீன் பார்க்க போகிறோம். ஸோ இன்னு நாட் இன்னு, இப்போ பிட்வீன் பார்ப்போமா? பிட்வீன் வந்து கொஞ்சம் சின்டெக்ஸ் கொஞ்சம் லைட்டாக மாறும். ஸோ பிட்வீன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு ஒன் அண்ட் டென் அப்படின்னு கொடுக்கணும். இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, இப்போ இன்னும் நான் சொல்லிட்டேன், இதில் வந்து இப்போ ஒரு சின்ன கொஞ்சம் வேல்யூ இருந்துச்சுன்னா ஓகே, இல்லை அப்படின்னா என்ன ஆகும்னா அது ரிப்பீட்டடாக நம்ம டைப் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
அதோட அதுக்கு ஒரு ஷார்ட் ஃபார்ம் இவங்க பண்ணதுக்கு தான், அதை ஷார்ட்டாக கொண்டு வந்தது தான் இந்த பிட்வீன் அப்படிங்கிற ஆப்ரேஷன். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒன்னுல இருந்து பத்து வரைக்கும் உள்ள வேல்யூஸை ஃபுல்லாக நீ எனக்கு ஷோ பண்ணு. கஸ்டமர் ஐடி ஒன்ல இருந்து யாரெல்லாம் பத்துக்குள்ளே இருக்காங்களோ அவங்கள மட்டும் டாப் டென் மட்டும் எனக்கு ஷோ பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். இப்போ கஸ்டமர் ஐடி போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்னுல இருந்து பத்து வரைக்கும் இருக்கும். சரிங்களா? ஆனால் இங்கே மேலே இன் ஆப்ரேட்டர் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொன்றையும் மேனுவலாக டைப் பண்ணணும். ஸோ அந்த இதுக்கு சிம்பிளிஃபை பண்ணி தான் அவங்க வந்து அடுத்த வெர்ஷனில் ரிலீஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி பிட்வீன்கிற ஒரு ஆப்ரேட்டர்ஸை அவங்க என்ன பண்ணாங்கன்னா யூஸ் பண்ணாங்க. ஸோ இப்போ அடுத்து என்னன்னு பார்ப்போம். இப்போ என்ன பண்ணியாச்சு, இன் not in between use பண்ணியாச்சு. இப்போ லைக் ஆப்ரேட்டர்ஸ். இந்த லைக் ஆப்ரேட்டர்ஸ் வந்து கொஞ்சம் ட்ரிக்கியான ஒன்று. சம்டைம்ஸ் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஏதோ ஒரு நேம் வந்து ஃபுல்லாக தெரியலை, பட் எனக்கு ஆனால் இந்த மாதிரி தான் இருக்கும்னு தெரியும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுவீங்க, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஸோ எனக்கு ஃபர்ஸ்ட் நேமில் எனக்கு வந்து ஃபுல்லாக தெரியாது, கொஞ்சம் தான் எனக்கு தெரியும் அப்படின்னா இந்த லைக்கர் ஆப்ரேட்டர்ஸ் யூஸ் பண்ணி ஏஆர்னு கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வேர்டில் ஏஆருங்கிறது எங்கே வேணாலும் இருக்கலாம். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்பெசிஃபிக் கே ஃபர்ஸ்ட் நேமை மட்டும் எனக்கு ஷோ பண்ணு அப்படிங்கிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மேரிக்கு ஏஆர் இருக்குது. இதுலேயே கிட்டத்தட்ட எழுபத்தாறு நேம்ஸ் வருது. ஓகே, இப்போ இதில் ஆரையும் நம்ம இன்க்ளூட் பண்ணுவோம். ஏஆர்ஆர் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணால் என்ன ஆகும்? ஏதாவது இருக்குமா தெரில. ஓகே, ஏஆர்பின்னு கொடுப்போமே, ரெண்டாவது வேர்ட்ஸில் இருக்கலாம் அந்த லெட்டர் கொடுப்போம். எப்போ கொடுத்தோம் அப்படின்னா என்ன ஆகும்னா ஒரே ஒருத்தங்க தான் இருக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் மோர் தென் ஒன்னாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இது கொஞ்சம் நல்லா இருக்கு. Maria, Mary, Merlin, Marion, so Marian, ம மேரியோ, மேரியான். ஸோ இந்த மாதிரி நிறைய கிளை என்ன கஸ்டமர் நேம்ஸ்லாம் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் லைக் ஆப்ரேட்டர்ஸ் யூஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி சினாரிஸ்லாம் வரும். எனக்கு வந்து இப்போல்லாம் செகண்ட் லெட்டர் மட்டும்தான் எனக்கு வேணும் லைக் ஆப்ரேட்டர்ஸில் அப்படிங்கிற மாதிரி ஒரு சினாரிஸ்லாம் வருது அப்படின்னா ஃபர்ஸ்ட் லெட்டர் எந்த லெட்டராகவும் இருக்கும், ஆனால் செகண்ட் லெட்டர் கம்பல்சரி இது ஏவாக தான் இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி சினாரிஸ் கொடுக்கணும். இப்போ செகண்ட் லெட்டர் ஏவாக இருக்கிற நேம்ஸ் ஃபுல்லாக அங்கே டிஸ்பிளே ஆகும். இப்போ எனக்கு செகண்ட் லெட்டர் முக்கியம் இல்லை, ஃபர்ஸ்ட் லெட்டர் எதாக இருந்தாலும் போதும், ஆனால் செகண்டும் தேர்ட் லெட்டரும் எனக்கு இந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சினாரியோ வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை இன்னும் கொஞ்சம் ஃபில்டர் பண்ணலாம். இப்போ எனக்கு மூணாவது லெட்டர் எனக்கு தெரியும், ஞாபகம் வந்துருச்சு, ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இதை மறுபடியும் ஃபில்டர் பண்ணுவோம். இன்னும் ஃபில்டர் ஆகிக்கிட்டே வரும். இப்போ ஏழு ரூபா வந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு லெட்டர் கொடுக்கும்போது நூற்றி நாற்பத்தி நாலு ரெக்கார்ட் ஷோ ஆச்சு. அப்புறம் ஆர் ஆட் பண்ணும்போது என்னாச்சு அப்படின்னா மறுபடியும் ரெடியூஸ் ஆகி ஃபிஃப்டி ஒன் ரெக்கார்ட்ஸ்னு வந்துச்சு. அப்புறம் ஐயை ஆட் பண்ணும்போது மறுபடியும் ஃபில்டர் அப்ளை பண்ணி என்னாச்சு, இப்போ டோட்டலாக செவன் ரெக்கார்ட்ஸ் மட்டும் தான் மேட்ச் ஆகுது. ஸோ இந்த மாதிரி தான். இது அப்படியே ரிவர்ஸில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ரிவர்ஸ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இது ஃப்ரண்ட்ல எந்த கேரக்டர் இருந்தாலும் பரவாயில்ல, செகண்ட் லெட்டர்லேருந்து எனக்கு இந்த இது வேணும்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? இப்போ லாஸ்ட்ல இருந்து செக் பண்ணுவோம். அதுக்கு என்ன பண்ணணும்னா பர்சன்டேஜ் தூக்கி முன்னாடி போட்டுருங்க. ஓகேவா? எங்கே இருக்கு பர்சன்டேஜ் இருக்கு. ஓகே, இப்போ எனக்கு பின்னாடி யார் எந்த கேரக்டர் இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு ரெண்டு கேரக்டர் வந்து சாரி மைனஸ் சிம்பிள் இல்லை அண்டர் ஸ்கோர் சிம்பிள், பின்னாடி எனக்கு வந்து ரெண்டு லெட்டர் எந்த கேரக்டர் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அதுக்கு முன்னாடி உள்ள மூணு கேரக்டர் ஏஆர்ஐலேருந்து இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மூணு பேர் தான் வராங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு லெட்டருக்கு நாங்கள் வந்து என்ன கொடுத்துருக்கேன், ரெண்டு டைம் அண்டர் ஸ்கோர் கொடுத்து வச்சிருக்கேன். ஸோ அப்போ ஓஎன் அப்படிங்கிறது எந்த லெட்டராக வேணாலும் இருக்கலாம், ஆனால் அதுக்கடுத்து உள்ள மூணு லெட்டர் கண்டிப்பாக ஏஆர்ஐயாக தான் இருக்கணும். ஸோ அப்படின்னு சொன்ன கண்டிஷன் படி வந்துச்சா? ஸோ இப்படி தான் நம்ம வந்து லைக் ஆப்ரேட்டர்ஸ் யூஸ் பண்ணணும். ஸோ எல்லாமே கிளியர் கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்ட்டு. ஆப்ரேட்டர்னா என்ன, கன்ஸ்ட்ரைன்ஸ்னா என்ன, டிஎம்எல்னா என்ன, டிடிஎல்னா என்ன, ஸோ மற்ற ரிமைனிங் பார்ட்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்டர்வியூவில் கேட்குற கிளியரான கொஸ்டின்ஸ்க்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இஸ்னல். இஸ்னல் ஸோ இதுக்கு வந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு காலம் வந்து நல் வேல்யூவோடு இருக்கணும். ஸோ அதுக்கு நம்ம எந்த காலம் எடுக்கிறது? ஓகே, ஃபீஸ் காலமை ட்ரை பண்ணி ஃபீஸ் டேபிளை ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸ்டார் ஃப்ரம் ஃபீஸ்னு ஒரு டேபிள் இருக்குது, இதை செக் பண்ணி பார்ப்போம் ஏதாவது நல் வேல்யூஸ் இருக்கான்ட்டு. இருக்க சான்ஸ் இருக்குது, ஒன்றுமே இல்லை, ஸ்ட்ரக்சர் மட்டும்தான் இருக்குது. ஓகே, இப்போ வேறு என்ன பண்ணலாம்? இன்வென்ட்ரி இருக்காது, பேமெண்ட் சிஸ்டம் இருக்காது, ரெண்டல் இருக்காது, ஸ்டாஃப், ஸ்டோர் ஐடி, ஸ்டாஃபை செக் பண்ணி பார்ப்போம். ஆக்சுவலாக என்ன நடத்தணும்னு தெரிஞ்சதை தவிர பட் ஆனால் ஓகே, இந்த இதில் ஒன்று இருக்குது, பிளாப்னு ஒன்று க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. பட் அதோட வேல்யூஸ் நல்லா இருக்குது. Okay good. இந்த இதை செக் பண்ணி பார்ப்போம். இந்த இது ஓகே தான். ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா வேர் பிக்சர் is நல் அப்படிங்கிறத மட்டும் செக் பண்ணி பார்ப்போம். ஸோ இதில் மொத்தம் ரெண்டே, இந்த ஸ்டாஃபில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக ரெண்டே ரெக்கார்டு தான் இருக்குது. சரிங்களா? ஸோ இப்போ இதில் பிக்சர் is நல் அப்படின்னு செக் பண்ணோம் அப்படின்னா அந்த பிக்சரோட காலமில் வந்து நல் வேல்யூ இருந்தால் மட்டும்தான் அங்கே வேல்யூ உங்களுக்கு ஷோ ஆகும், இல்லைன்னா உங்களுக்கு ஷோ ஆகாது. இப்போ இதே இதே ஆப்போசிட்டில் போடுவோம், பிக்சர் is not நல் அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா என்ன ஆகும், அந்த இடத்துல ஏதாவது வேல்யூ இருக்கும். ஆக்சுவலாக இங்கே ஏதோ பிக்சர் இருக்கிற மாதிரி காட்டுது, பிக்சராக தான் இருக்கும்னு நம்புகிறேன். ஓகே, ஸோ இதை வந்து இந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணி ஆகணும். பட் இந்த நல்லு நாட் நல்லு வந்து நம்ம வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். ஏன்னா ஒரு இதை பண்ணுறதுக்கு முன்னக்கட்டி இந்த ஒரு டேபிள்ஸில் என்ன மாதிரி வேல்யூஸ் நிறைய இருக்குது, அதுக்கு என்ன மாதிரி சொல்யூஷன் நம்ம அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் அனாலிசிஸ் பண்ணும்போது எவ்வளோ காலம் வந்து வேல்யூஸாக இருக்குது, எவ்வளோ காலம் எம்டியாக இருக்குது, இதெல்லாம் நம்ம பண்ணுவோம், அந்த அனாலிசிஸ்லாம் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ இப்போ இஸ் நல்லும் பார்த்தாச்சு, is not நல்லும் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். எக்ஸிஸ்ட். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கான்செப்ட்டு.
X select star from என்ன staff where exists அப்படின்னு போட்டு select ஒன்று from staff I D equal to ஒன்று. ஸ்டாஃப் ஐடி தானே? ஓகே, கரெக்டாக கொடுத்துருக்கேன். Error. You have an S Q L syntax, check the manual corresponding S Q L syntax வருது. ஒன் ஈக்குவல் டு ஒன்னுங்கிறது பக்கத்தில் எரர் வருது. ஏன் தப்பாக கொடுத்துட்டோம்? இல்லையே, ஒன்று ரெண்டுன்னு தானே இருக்குது. ஏஎஸ்டிஏஎஃப்ஐடி ஒருவேளை ஸ்ட்ரிங்காக இருக்குமோ? A let me check it. Oops, ஆக்சுவலாக ஸ்ட்ரக்சரே மாற்றி எழுதிட்டோம். ஸ்டாஃப் வேர் இப்போ கரெக்டாக ஒர்க் ஆகும். ஏன்னா டேபிள் நேமே கொடுக்காம இருந்தால் எப்படி ஒர்க் ஆகும்? இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, நீங்கள் கொடுக்குற வேல்யூ வந்து அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு வேல்யூ வந்து இருக்குங்கிற மாதிரி ஒன்று ஜீரோங்கிற ஆன்சர் கொடுத்துச்சுன்னா இது எக்ஸிஸ்ட்னு வரும். இந்த ஒன்று ரிட்டர்ன் பண்ணலை அப்படின்னா அப்போ அந்த வேல்யூ ரெக்கார்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது எதுவுமே ஷோ ஆகாது. ஸோ அந்த மாதிரி சினாரியோ தான். ஸோ இப்போ இந்த உள்ள இந்த எக்ஸிஸ்டிங்க வந்து ஆன்சர் எஸ்ன்னு வந்துச்சுன்னா எல்லாத்தையும் ஷோ பண்ணி, இல்லைன்னா ஷோ பண்ணாது. இது ஒரு சில சினாரியோவில் வரும். ஸோ அந்த மாதிரி டைமில் தான் அதை யூஸ் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க, அதோட எக்ஸ்ப்ளனேஷன்லாம் நோட் பண்ணிக்கோங்க. இது பற்றின இன்டர்வியூ ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன் வந்து நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஃபியூச்சரில் நான் போடுவேன். சரிங்களா? ஏன்னா இப்போ வந்து ஜஸ்ட் உங்களுக்கு புரியுற மாதிரி தான் நான் நடத்திட்டு போகிறேன், பேசிக்ஸ் லெவல் தான் நடத்திட்டு போகிறேன். பட் ஆனால் இன்டர்வியூவில் வந்து இந்த ஆன்சருக்கு வந்து அவன் சாட்டிஸ்ஃபைட் பண்ண மாட்டான். இது ஜஸ்ட் உங்கள் அண்டர்ஸ்டாண்டிங்காண்டி தான் நான் அந்த இதெல்லாம் இப்போ அவன் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ இப்போ ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம இப்போ சொன்ன மாதிரி அரித்தமெட்டிக் ஆப்ரேட்டர்ஸும் கம்பேரிசன் ஆப்ரேட்டர்ஸும் சொல்லியாச்சு. இப்போ வந்து லாஜிக்கல் ஆப்ரேட்டர்ஸும் ஸ்பெஷல் ஆப்ரேட்டர்ஸும் நம்ம சொல்லியாச்சு. ஸோ மொத்தம் நாலு ஆப்ரேட்டர்ஸும் நம்ம கவர் பண்ணிட்டோம். ஸோ இதை வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் நல்லா பண்ணுங்கள். தயவுசெய்து கொஞ்சம் Subscribe பண்ணுங்கள், Like பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா Comment பண்ணுங்கள். ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ஹெல்ப் வேணும்னாலும் Comment போடுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளையும் பண்ணுறேன். இல்லை அது சம்மந்தப்பட்ட வீடியோஸும் நான் உங்களுக்கு க்ரியேட் பண்ணி நான் போடுறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.